Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தாவே போதும், நல்லா வந்து கலர் சூப்பராக மாறிடும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த வெள்ளை முடி இருந்தாலும் செம்மையாக வந்து கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஈஸியான பொருளை வச்சு, ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு நம்ம இந்த ஹேர் டை வந்து இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருளை நம்ம வந்து வீட்டில் ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீமியாக எந்த அளவுக்கு கலராக நம்மளுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்ளை பண்ணிவிட்டு எல்லாமே வந்து ரெண்டு மணி நேரம் நம்ம வைக்க சொல்லுவோம். இதை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தாலே போதும், செமையாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கும். செமையாக வந்து உங்களுக்கு கலரும் வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்து குளித்தாவே போதும், சூப்பராக வந்து முடி கருப்பாயிரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மருதாணி இலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு beetroot டை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சைடில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு தோலோடவே நீங்கள் அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து வெட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்படும். நல்லா ஒரு கிழங்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு முடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுறதுனா முடி வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு beetroot எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை கிழங்கு எடுத்திங்கன்னா கூட போதும். இப்போது பொடுசாக வந்து கட் பண்ணியாச்சு. தோலோடவே நல்லா கழுவிடுங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போது அந்த மருதாணி இலையோடவே இதையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அரைக்கிற கலவை நீங்கள் தண்ணி சேர்ந்து இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி இலையும் பீட்ரூட்டையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஜூஸை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. மருதாணி இலையும் சரி இதுவும் சரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கலந்து ஊற்றிக்கோங்க. இது இந்த மாதிரி லைட்டாக வந்து கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த சாறு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு துணி இருந்துச்சு, காட்டன் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த காட்டன் துணியை கூட வச்சு புழிஞ்சிங்க அப்படின்னா சாறு வந்து தனியாக கிடச்சிரும். ஏன்னா இது நம்ம அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை வடிகட்டி இந்த சாறை தனியாக நம்ம எடுக்கிறோம். பாருங்கள் எப்படி விழுகுதுன்னு. நல்லா இது வந்து கெட்டியாக நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு திக்காக கிடைக்கும் இந்த beetroot சாறு. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து ஏன்னா அந்த மருதாணி பேஸ்ட்டு கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சாறு ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள் எந்த கலரில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா ஒரு ஜெல்லு ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும் இந்த மருதாணி இலை சேர்த்ததுனால. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால் பீட்ரூட்டை போட்டு திக்காக எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். கரண்டியில் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த திக்னஸ் ஒட்டுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ண முடியும். இப்போ வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணது இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த பீட்ரூட்டை இதையும் மருதாணி இதையும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். எந்த அளவு ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். நல்லா ஜெல்லு மாதிரி இருக்குது. அந்த பசை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளது அந்த நம்ம மருதாணி சேர்த்தோம் இல்லையா, அது வந்து வழுவழுப்பு வந்து நல்ல ஒரு பசை மாதிரி இருக்குது. இதை நல்லா ஓரளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா இப்படி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இனி ஒரு ரெண்டே பொருள் வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நல்லா திக்கானதுக்கப்புறம் ஹேர் டை வந்து செம்மையாக ரெடியாகி எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போது இதில் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு காப்பி தூள், எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டன்ட் காப்பி தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அல்லது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த காப்பி பவுடர் நம்ம உள்ளே சேர்க்குறப்போ நல்லா வந்து அந்த கருமை நிறமாக நல்லா மாற்றி கொடுக்கும். இது கூட நம்ம இன்னும் ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி இலை பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஏற்கனவே நம்ம மருதாணி வந்து அரைச்சி எடுத்துருக்கோம் சாறு. இப்போது இது கூட அந்த henna பவுடரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு திக்கான கண்டிஷன் வர வரைக்கும் நல்லா இது வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை பேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை நல்லா வந்து சுண்ட விட்டுருங்க. நல்லா ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் வந்து இதை நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காயிட்டே வருது பாருங்கள். நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த திக்னஸ் வந்து வரணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம அந்த பீட்ரூட்டில் தண்ணி வந்து சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி ஃபுல்லாகவே நல்லா சுண்டி அந்த ஒரிஜினல் வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் வந்து நல்லா இந்த மருதாணி இலை பவுடரும் நம்ம அதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகி நல்ல ஒரு செமையான ஒரு க்ரீமி மாதிரி நம்மளுக்கு அந்த பேஸ்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரெடி பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா பேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு கலரும் செமையாக கொடுக்கும் தலைக்கு. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து திக்காயிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நல்லாவே ரெடி ஆயிரும். இப்போ நல்லா சூப்பராக வந்து திக்காயிருச்சுங்க. இது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இதை கீழே நம்ம இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சென்டரில் பாருங்கள், நல்லா அந்த திக்காகி நல்லா இந்த கொதி வருது பார்த்தியா, இந்த கண்டிஷனில் வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு வேறு பவுலில் வந்து நம்ம இதை மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாங்க.
இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் ஹேர் டை நல்லா வந்து உங்களுக்கு டைம் ஆக ஆக நல்லா செம்மையான ஒரு கலர் வந்து மாறும். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு அரை மணி நேரமே ஆயிடுச்சு. நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நீங்கள் விட்டுருங்க. அப்படியே வந்து நம்ம கலந்து வச்சதை உடனே அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. செமையாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம அந்த தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் க்ரீம் பேஸ்ட் மாதிரி தான் நம்மளுக்கு ரெடி ஆகும். இந்த இப்போ இதை வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குங்க. இப்போ இதை தலையில் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தலை வந்து நல்லா குளிச்சுக்கோங்க ஃபஸ்ட் நாளே. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ள முடியல வைக்கிறப்போ நல்லா வந்து ஆயில் இல்லாமல் இருக்கணும் தலையில். அப்போ தான் வந்து நம்ம வைக்கிற அந்த ஹேர் டை வந்து நல்லா முடியில் வந்து பிடிச்சிக்கும். இல்லை அப்படின்னா முடியில் வந்து பிசு பிசுப்பு இருந்துச்சு அப்படின்னா பிடிக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா முடியில் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கும். பாருங்கள், நான் உச்சந்தலையில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல உங்களுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் தலை ஃபுல்லாக தான் நான் அப்ளை பண்ணுறேன். லாங் ஹேராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கேமராவில் வச்சு பண்ண முடியலை. நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நான் எல்லா முடிக்கும் வந்து நான் அப்ளை பண்ணி போட்டாச்சு. இது நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லைங்க. ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு செமையான ஒரு ஹேர் டை வந்து ஹே முடி செம்மையாக கலர் மாறும். இது பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸி, ட்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி, டைமும் ரொம்ப கம்மி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம தலையில் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது கூட நீங்கள் Karuveppilai கூட சேர்த்துக்கலாம். மருதாணியில் அரைக்கிறீங்க இல்லையா, அது கூட நீங்கள் Karuveppilai கூட ஒரு கைப்பிடிப்பு வந்து சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே நல்லா கலராக கரு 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 கருன்னு இருக்குங்க Karuveppilai சேர்த்திங்க அப்படின்னா. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹேர் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நிறையா பேர்த்துக்கு ரொம்ப கருப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு வந்து லைட்டாக ப்ரௌன் சைடெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து ஃபஸ்ட் டைம் போடுறப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஹேர் வந்து சூப்பராக கிடைக்கும். தொடர்ந்து போட்டுகிட்டே வரப்போ முடி வந்து உங்களுக்கு சில்கியாக ரொம்ப சூப்பராக ரெடியாகும். கண்டிப்பாக beetroot வந்து ரொம்ப சாப்பிட்றதுலேயும் சரி, அப்ளை பண்ணுறதுலேயும் சரி, ரொம்பவுமே ஒரு சத்தான ஒரு பொருளை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.